இங்கே வந்திருப்பவர்கள் அனைவரும் இஸ்லாமியர்கள் அல்ல. நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், நீங்கள் எங்களோடு இருக்கிறீர்கள் என்கிற மக்கள் ஒற்றுமையினுடைய மத நல்லிணக்கத்தினுடைய தேரோட்டமாகத்தான் இந்த பெருங்கூட்டத்தை நான் பார்க்கிறேன். இங்கே எல்லோரும் வந்திருக்கிறோம், எல்லா அரசியல் இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள். இன்றைக்கு நான் இந்த வக்பு வாரியம், இங்கே மரியாதைக்குரிய நம்முடைய மக்களவை உறுப்பினர் தோழர் செல்வராஜ் அவர்கள் சொன்னார்கள், எங்கள் கட்சியினுடைய அகில இந்திய மாநாடு மதுரையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மாநாடு அது. அந்த மாநாட்டிலே எங்களுடைய நாடாளுமன்ற மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர்கள் அனைவரும் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்கிறார்கள். அடுத்த 3 ஆண்டுக்கான கொள்கையை வகுக்கக்கூடிய மாநாடு அது. ஆனால் திருட்டுத்தனமாக இந்த மசோதாவை நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்ய இருக்கிறார்கள், நிறைவேற்ற இருக்கிறார்கள் என்று சொன்ன உடனேயே எங்கள் கட்சி முடிவு செய்து உடனடியாக நாடாளுமன்றத்திற்கு சென்று இந்த சட்டத்திற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்கிற கட்டளையை எங்களுடைய கட்சி பிறப்பித்தது. அவர்களை உங்கள் அனைவரின் சார்பிலும் நானும் நெஞ்சார வரவேற்கிறேன். நாடாளுமன்றத்தில் தமிழகத்தின் குரலாக, சமூக நீதியின் குரலாக இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருப்பவர் அவர் இங்கே கண்டன பேருரை நிகழ்த்தி இருக்கிறார். ஒரு சொத்தை வக்பு செய்வது என்றால் உங்களுக்கு தெரியாத ஒன்றை நான் சொல்லவில்லை. அந்த சொத்தினுடைய உரிமையாளன் யார் என்று கேட்டால் அந்த வக்பு வாரியம் அல்ல, அந்த பகுதியினுடைய ஜமாத் அல்ல. ஒரு சொத்து வக்பு செய்யப்படுகிறது என்று சொன்னால் அந்த சொத்தினுடைய உரிமையாளன் ஏக இறைவன் அல்லாஹ் என்பதுதான் பொருள். நீங்கள் இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை ஆட்டையப்பட முயற்சிக்கல, ஆண்டவனுடைய சொத்தை, அல்லாவினுடைய சொத்தை நீங்கள் திருட முயல்கிறீர்கள் என்பதுதான் இங்கே இருக்கிற கோபத்தினுடைய வெளிப்பாடு. ஒரு சொத்து வக்பு செய்யப்படுகிறது என்றால் ஒரு